நலமாக பெரியோர் வந்தார். நல்ல நாடிய கனகமும் தேடிய செய்பவர் தருண மந்திர கையில் கொண்டார் கொண்டாரே. இவர் வேத கலைகளெல்லாம் விலகிடவே கற்றவல்லோ. நடன நடனம் பார்த்தோ நகர புரியவல்லோ. நகர புரியவல்லோன் நல்ல பேர் வரை ரகமா திருப்பரம் செய்பவர். நல்ல பேர் வரை ரகமா திருப்பரம் செய்பவர். பேர் வரை அழகமா திருப்பரம் செய்பவர். நாட்டில ஒழுங்கு நன்கர உய்பவர்.
வாங்க சாமி, நமஸ்காரம் நமஸ்காரம்.
ஐயா மகராஜனாய் வாழ்ந்திருங்கள்.
ஆ, வாக்கு போல் நடக்கட்டுங்க.
ஆனா காரணம் தெரியாது ஐயா.
ஆ, சுவாமிகள் யாரோ? ஆ வா.
சுக்லாம் பர்ணம் விஷ்ணு சர்வவிக்ரம் சாம்போ.
ஆஹா, ஓ, கருமாதிக்கு போற சாமியா?
ஆமா நன்னா இருந்தோ திவ்யமா இருந்தோ அது போல பாறை
ஆ, சரி சரி, பரவாயில்ல. ஜீவமா இருந்துக்கோ. ஆ ஆ, அதுதானே சுவாமிகள்.
வந்திருக்கக்கூடிய சுவாமிகள் யாரும் நன்கர விளக்கம் புரியுதோன்னு.
என்னமோ தலையில சிம்மாடெல்லாம் வச்சிருக்கிற, கையில கட்டை, கழுத்துல கொட்டை, இடுப்புல பட்டை எல்லாம் வச்சிருக்கிற, யாருன்னு தெரியலீங்களே.
ஆமா. ஆ ஆ அப்படியா?
எந்த சாமியார் இப்ப நம்ப முடியுது? பகல் பூரா வந்து பிச்சை எடுக்கிற, ராய்க்கு பூரா பூந்து இருக்கிறத தேடி போறாங்க சில சாமியார் எல்லாம்.
ஆ ஆமா.
அது மாதிரி சாமியாரோ என்னன்னு நான் கண்டேன் நானு.
அப்படியா?
ஆமா ஆமா ஆமா.
உருவாய் வருவாய் உலகாய் இலதாய். உருவாய் வருவாய் உலகாய் இலதாய்.
மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் அப்பனே பெருமானே. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே பெருமானே. வித்தாகி விளைவாகி வித்தாகி விளைவாகி விளைவுக்கும் பொருளாகி கொத்தாகி பயனாகி குறைவாகி நிறைவாகி குறைவே என்னும் தனிவையரே. சத்தாகி சத்தாகி சித்தாகி சதாநிலையாய உயர்க்கும் தனிவையர் இவர் ஒரு சாட்சியாகி முத்தாகி மாணிக்கமாகி தெய்வ முழுவயரோ தனிமணியாய் முளைத்த தேவதேவே. என்ன
ஒண்ணு விளக்கம் தெரியலீங்களே.
பாராய பிரபஞ்ச உலகத்தின் கண்ணிலேயே ஆக்கல் அழித்தல் காரணன் காரணன் நாரணன் பிரம்மா ருத்திரன் விஷ்ணு.
கனியே. ஆ நாரணன். ஆ ருத்திரன் விஷ்ணு.
அது மட்டுமல்ல சிருஷ்டி திதி சம்மாரம்.
ஆ ஆமா சிதி. ஆஹா, அது நம்ம வாயில் நுழையாதுங்க.
என்ன முடியாது?
இப்ப நீங்க சொன்னதுதான் அந்த அளவுக்கு படிப்பு கிடையாதுங்க.
ஆ
அண்ணாத்தா இங்க வாயா.
ஆ இல்லை கோபுராஜ்
காரணம் வேற.
பட்டாணி சாட்டான்.
ஆ
இது ஒரு நிமிஷம் இரு.
ஆ ஆ சொல்லு.
பட்டாணி சாட்டான். பாடந்து யாருன்னு கேட்டான்.
ஆ
ஆ
சீனிவாச வாத்தியார் போடலன்னு சொன்னாங்க.
சரி சரி இருங்க.
பட்டாணி சாட்டத்தான் நிறுத்திட்டான்.
சரி சரி பரவாயில்ல.
என்ன பாட்டு?
சரிங்கய்யா.
ஏதோ பரவாயில்லையா, அந்த அளவுக்காக திறமை இருக்குது பாரு. பட்டாணி சாடுதுன்னு எடுத்திருக்கிறாரு, என்ன ஒரு
இல்ல.
வா
திறமை தான்.
ஆ.
காரணம் என்ன?
ஆ என்னங்க?
பாராயு பிரபஞ்ச
அடியே
சத்தியலோகவாசி பிரம்மதேவனுக்கும் கலைவாணி அம்மையருக்கும் நாவிலே உதித்த காரணத்தால் என்னுடைய நாமதேவம் இருக்கின்றது நாரத பெருந்தகையா.
தேவருக்கும் அம்மையாருக்கும். ஆஹா ஆ நாரதரா சொல்லுவாங்க, நாரதர் பொல்லாத கலாக்காரரு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா. ஆ ஆமா
நாரதர் இல்லாத நாடகமும் இந்த நார்த்தங்காய் இல்லாத கூழும் சுவைதாராதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா. ம்
அந்த மாதிரி நாரதர் கலகம் நன்மையிலே முடியும்.
ம்
கலகாரன்னு சொல்லுவாங்க தவிர பிறகு நன்மையிலே முடியும்.
ஆமா. அது மட்டுமல்ல, பதினெட்டு புராணங்கள், நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், தொண்ணூத்தாறு தத்துவம்.
ஆமா ஆமா ஆமா. புராணங்கள், வேதம், தத்துவம்.
தொண்ணூத்தாறு தத்துவத்திலேயே பதினெட்டு புராணத்திலேயே என்னுடைய புராணமும் ஒன்று, நாரத புராணம்.
ஆஹா, நாரதர் புராணம் இருக்க.
ஏன்னா ராமாயணம், மகாபாரதம், கந்த புராணம், விஷ்ணு புராணம், சிவபுராணம், அருணாச்சல புராணம், அதை போல பதினெட்டு புராணங்களிலேயே நிறைய பேர் நினைப்பாங்க.
ஆ புராணம். ஆஹா, விநாயக புராணம், சக்தி புராணம், கந்த புராணம், ஆமா ஆமா, நாரதர் புராணம் இருக்குங்க.
ஆமா, கந்த புராணம், ஆமா. அதே போல என்னுடைய புராணம் நாரத புராணம்.
ஆ ஆ உண்மை உண்மை.
அப்படி நாரத பெருந்தகையார் அப்படி என்று அறிந்தாயே தவிர காரணம் என்னன்னா, முதல் காலத்திலேயே என் தந்தை பிரம்மதேவன், அப்பா மகனே ஓடி வாரும், எப்பா எனக்கோ வயதாகிவிட்டது, ஏன்னா
பெருந்தகையார். ஆஹா, என்னங்க நேரத்திலே ஆ மகனே வாரும். ஆஹா, ஆ, அப்பன் தொழிலை அவரது பிள்ளை.
அவரது பிள்ளை செய்ய வேண்டும் அப்படி என்று எமது தந்தை என்னை வரவழைத்தார்.
ஆமா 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 என்று. ஆஹா, மகனே வாரும் என்று கொண்டு
கண்ணே மகனே நாரதா இங்கே வாரும் அப்படி என்று இந்த நான்கு வேதங்களை கொண்டு இந்த உலகத்தை நான் எப்படி படைத்தேனோ அதை போலவே நீ படைத்து வர வேண்டும் அப்படி என்று நான்கு வேதங்களையும் எம்மிடத்திலே கொண்டு வந்தார்.
அதை போலவே தப்பு இல்லையே. ஆ ஆஹா. ஓ, உங்ககிட்டயா?
ஆமா
தந்தையார் பிரம்மதேவன்.
ஆமா, கொண்டு வரும் காலத்திலேயே நான் என்ன செய்யறேன், விளையாட்டு பிள்ளைத்தனமாக சிறு பிள்ளைத்தனம், சிறு குழந்தைகிட்ட போய் ஒரு வேலையை சொல்லி பாருங்க, பயமறியாது.
ஆ நேரத்திலே. ஆ ஆ ஆமா. ம், அது பயமறியாது. உண்மைதான்.
அதே போல எங்க அப்பா நான்கு வேதங்களை கொடுக்க வரும் காலத்திலேயே நான் ஓட்டோட்டமா ஓடுறேன்.
நேரத்திலே ஐயா, என்ன இதெல்லாம் ஒரு வேதம் கீதம்னு சொல்லிக்கின்னு இதெல்லாம் யார் யா பாக்கிறது என்று ஒரு அலட்சியம்.
ஆமா, அப்படி என்று நான் ஓடிட்ட தருவாயில் எங்க அப்பாவும் என்ன விடல, அவரும் துரத்துறாரு.
ஆ ஓ, பரவாயில்லையே.
இப்படி நாங்க ரெண்டு பேரும் காலையில ஆரம்பிச்சு ஓட்டம் சாயந்தரமாயி நிக்கல.
ஆ ஆ ஓ, மருவத்தூருக்கே போயிருக்கலாமே.
ஆமா, ஆ நான் ஓட்டோட்டமாய் ஓடினேன்.
ஆ, நீங்க ஓடுற ஓட்டம். ஆ ஓடினாய் நேரத்திலே.
ஓடுகின்ற காலத்திலேயே ஒரு காட்டகத்திலே புகுந்தேன்.
ஓ, தெரியாமல் போய் புகுந்துக்கலாம் அப்படி என்று.
ஆமா, அப்படி என்று புகுந்த காலத்திலேயே அங்க என்ன பண்றாங்கன்னா, இருக்கக்கூடிய அத்திரியை எல்லா முனிவர்களும் ஒன்று சேர்ந்து ஓம் ரீம் எல்லாம் மந்திரவாத்திய முழக்கங்கள், எல்லாம் முழக்க சத்தம் கேக்குது.
ஆ நேரத்திலே. ஆ ஓஹோ, அப்படி என்று. ஆ கேக்குது.
நான் என்ன பண்றேன், அப்படியே போயிட்டு ஒரு மரத்துக்கு ஓரமா அப்படியே பயந்துக்கினேன்.
ஆ ஆ ஆ ஆ
எனக்கு கை காலெல்லாம் கடகடன்னு நடுங்குது.
அப்பா சொல்லிட்டாரு. ஆ ஆஹா,
அப்படி பார்த்தா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பொழுது விடிந்தது.
விடிந்தது நேரத்திலே.
விடிந்த காலத்திலேயே அவரிடத்துல சென்றேன்.
ஆ
ஐயா, நீங்கள் எதை ஓதுகிறீர்கள்?
இப்ப என்ன நான் இப்ப பத்து பேர் கூடிக்கிட்டு என்ன சொல்றீங்க, எனக்கு ஒண்ணும் விளக்கம் தெரியல அப்படின்னு கேக்குறீங்க.
ஆமா ஆமா அப்படின்னு சொன்ன காலத்திலேயே நாங்கள் தான் முற்றும் துறந்த ஞானிகள்.
ஆஹா. ஓ, மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை
பொன்னாசை மூன்று ஆசைகளை சிக்கர விருத்தவர்கள்.
எந்த ஆசையும் எங்களுக்கு கிடையாது.
ஆமா அப்படின்னு சொன்ன காலத்திலேயே எல்லாம் தெரிந்தவர்களாச்சே.
நேரத்திலே ஆமா.
அவரிடத்திலேயே ஐயா சிற்றின்பம் பெரியதா அல்லது பேரின்பமா அப்படின்னு சொல்லும் காலத்திலேயே ஏன்னா மழலை சென்பம் எவர் ஒருவர் இல்லறத்திலே சேர்ந்து அவர் பெரியார வராரோ அதுதான் பெரியதுன்னாரு.
ஆ ஆஹா. ஆ நேரத்திலே ஆ ஆமா சேர்ந்து ஆ மனைவியை திருமணம் செய்து வாழ்க்கையில ஈடுபட்டு இருக்கிறது இவ்வளவுதான்டா, நாம அப்புறம் சாமியாரா போகலான்றோம், சாமியாரா போகலாம்.
ஆமா. ம் ஆமா.
உண்மைதான்.
அந்த வார்த்தையை கேட்ட உடனேயே எனக்கு பெண்ணுடைய ஆசை வந்து விட்டது.
உடனே இல்லற ஆசை
கல்யாணம் பண்ணணும்னு திரும்ப நான் என்ன பண்றேன், ஓட்டோட்டமாய் ஓடினேன்.
ஆ செய்யலாமே. ஆ ஓடி ஆ பொழுது ஆ ஆ ஆமா பார்த்தேன்.
எங்க வீட்டுக்கு வந்தேன். மறுநாள் காலை பொழுது நடந்த விஷயத்த சொன்னேன் எங்க அப்பா கிட்ட. எப்பா எப்பா நீங்க துரத்துனீங்க, நான் ஒரு காட்டகத்தை சார்ந்தேன். சாருகின்ற அளவிலேயே முனிவர்களை பார்த்தேன்.
அங்க முழுகளை பார்த்தேன். ஆ ஆ
பார்த்த அளவிலேயே அவர்கள் சிற்றின்பம் பெரிதா பெரின்பம் பெரிதா கேட்டேன்.
கேட்ட காலத்திலே ஆமா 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 ஆமா.
அவர் இல்லறத்திலே ஈடுபட்டு அந்த சுவைதான் பெரியதுன்னாரு. அப்படி சொன்ன உடனேயே எங்க அப்பாவுக்கு கோபம் வந்துட்டு,
ஆ போயும் போய் ஒரு இல்லறத்துல ஈடுபட போறியே.
நான்கு வேதங்களை கொண்டு இந்த உலகத்தை எனக்கு பிறகு என் பிள்ளை பெயர் சொல்ல வேண்டுமே அப்படி என்று நான் வேதத்தை கொடுக்கின்றேன்.
கொண்டு பிறகு ஆஹா கொடுக்கின்றேன்.
என்னை மதியாமல் உனக்கு இல்லற சுகம் வேண்டும் என்று சொல்கிறாயே, இல்லறத்திலே ஈடுபட்டு பிறகு வீட்டுக்கு வா
ஆ மனைவி ஆசை வந்து விட்டதா? ஆஹா. ஓ, உங்க அப்பா அனுப்பி வச்சுட்டு வா போய்.
அப்படி என்று என்னை துரத்தி விட்டார்.
குறைத்தார் குறைத்தார்.
துரத்தி விட்ட காலத்திலேயே நான் பார்க்கின்ற அளவிலேயே ஐம்பது பெண்கள், அழகான ஐம்பது பெண்கள் இருந்தார்கள்.
ம் அளவிலே இருந்தார்.
மிலேச்சராதேவி முதற்கொண்டு ஐம்பது பெண்களை திருமணம் முடிச்சேன்.
முதற்கொண்டு பாரா ஒன்னே வச்சுக்கிறே சமாளிக்க முடியல, ஐம்பது பொண்ணை கட்சி.
ஐம்பது மனைவிகள் எமக்கு யாரா தெரியுமா?
ஆ பரவாயில்லையே. ஆ யார்
அந்த நாடிய மிலேச்சராதேவியை மணந்தேன். அந்த நாடிய மிலேச்சராதேவியை மணந்தேன். நாடிய மிலேச்சராதேவியை மணந்தேன். அறுபது சுதன் மகிழ்ந்தேன்.
ஐம்பது பொண்டாட்டி திரு நாரதரைக்கு ஒண்ணு சிட்டின் பள்ளின்றாங்க முதல் பிறவிலையா?
ஆமா, ஐம்பது பெண்களை திருமணம் முடித்து அறுபது குழந்தைகள் எமக்கு,
ஆ முடித்து ஓ, ஐம்பது பொண்ணுக்கும் அறுபது புள்ள உற்பத்தி ஆயிடுச்சா?
அறுபது பிள்ளைகள்.
ஆ ஆமா.
அதான் சொல்வார்கள் அல்லவா, பிரபவ விபவ சுக்கில பிரமோத்தூத ஆங்கிரச ஸ்ரீமுக பவ யுவ தாது ஈஸ்வர வெகுதான்ய.
இந்த அறுபது வருஷமும் உன் புள்ள தானே?
என்னுடைய பிள்ளைகளே அறுபது பிள்ளைகளை சுமந்து வருகின்ற காலத்திலேயே எனக்கு இல்லற ஆசை என்பதை வெறுத்து போச்சு.
பரவாயில்ல. ஆஹா. நேரத்திலே அப்புறம் என்ன, ஒண்ணு கட்டினா ரெண்டு கட்டினா பரவாயில்ல, ஐம்பது பொண்டாட்டி ஆச்சு, அப்புறம் என்ன காரி மொழி விட்டு வர வேண்டியதுதான்.
ஆமா, என்ன செய்தேன்? இந்த மனைவி மக்கள் ஆசை இளமையிலே மனிதருக்கு ஆசை இருக்கும்.
ஆஹா இருக்கும்
ஆனா இந்த இளமை கொஞ்சம் கொஞ்சம் குறைய குறைய அதான் மனைவியுடைய ஆசையை வெறுத்து போகும்.
குறைய. அது கல்யாணத்துல ஆரம்பத்திலே ஆசை ஏற்படும், முதுமையில அப்புறம் கஷ்டம் வரும்.
ஆமா ஆமா
பசங்க படிப்பு படிக்கும் போது இளமையில கஷ்டமா இருக்கும், முதுமையில அது இன்பமா இருக்கும்.
ம் ஆமா. ஆ அதே போல இந்த ஆசைகளை வெறுத்து அகத்தாசை ஜகத்தாசை இந்த சுகத்தாசையை வெறுத்து அகத்தாசை ஜகத்தாசை இந்த சுகத்தாசையை வெறுத்து சுகத்தாசையை நான் என்ன பண்றேன்?
உண்மைதான் அது. ஆஹா. வெறுத்து ஆ
இந்த மூன்று ஆசைகள், மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை என்பர்.
ஆஹா என்பர் வெறுத்து என்ன என்று ஆ
மூன்று ஆசைகளை வெறுத்து விட்டு அப்பவே எங்க அப்பா சொன்னாரு, எப்பா இந்த இல்லற ஆசையெல்லாம் உனக்கு வேண்டாமடா, நான் எப்படி இந்த உலகத்திலே ஒரு கடவுளா இருக்கின்றேனோ, ஏன்னா இருக்கக்கூடியதெல்லாம் படைப்பு தொழில் எண்ணிது, அதே போல நீயும் ஒரு படைப்பு தொழில் சொன்னாரு எங்க அப்பா சொன்னாரு.
உனக்கு தேவைப்படாதுப்பா. ஆ இருக்கின்றேனோ. ம் ஆ உண்டு. ஆஹா சொன்னார்.
நான் கேட்காத வந்துட்டேனே.
ஆ ஆ என்ன வந்தாய்.
அப்புறம் என்ன பண்றேன், வீட்டுக்கு ஓட்டோட்டம் ஓடி வரேன்.
ம் நேரத்திலே ஆ
ஓடி வரும் காலத்திலேயே அதான் என்ன பண்றேன், இந்த பாவத்தை துளைக்க வேண்டுமே, தந்தையோட வார்த்தை கேட்காம வந்தோமே, இந்த பாவத்தை துளைக்க வேண்டும் அப்படி என்று நான் போகின்ற வழியிலேயே ஒரு பெருத்த நதி ஒண்ணு ஓடுது,
என்று வந்தமே என்ன செய்கிறது? ஆ வழியிலே பெண்ணை நதியா?
கயா நதி.
உங்க வீட்டுக்கு பக்கத்துல பெண்ணை நதி தான் ஓடுது.
அந்த நதி இல்லைங்க, நான் பாவத்தை துளைக்க வேண்டுமே அப்படி என்று வருகின்ற அளவிலேயே ஒரு பெருத்த கயா நதி ஒன்று ஓடுகிறது.
ஆ கயா நதி என்று. ஆஹா ஓ அது அது ஒரு புண்ணிய நதி தான்.
அந்த கயா நதியிலேயே இந்த பாவத்தை துளைக்க வேண்டுமே அப்படி என்று நான் ஜலத்திலே மூழ்கி
என்று ஆ மூழ்கி
பிறகு வீட்டுக்கு போறேன்.
ஆ ஆஹா எப்பா ஆ தவற செய்தான் பணிந்து.
போய் எங்க அப்பா கிட்ட, எப்பா எப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படி என்று பாவத்திலே பணிந்து, சரி வருங்காலத்திலேயே நீங்கள் சொல்வது உண்மை, இல்லறாசே மனிதனுக்கு கசக்கும் அப்படி என்று சொல்லி இந்த பாவத்தை துளைக்க வேண்டுமே அப்படி என்று கயாநதியிலே மூழ்கி வந்தேன்.
ஆ ஆ உண்மை, ஆ இது தேவைப்படாது எனக்கு சொல்லி தொலைக்க வேண்டும் என்று ஆ அப்படின்னு அப்பா கிட்ட சொல்றியா?
எங்க அப்பா கிட்ட சொன்னேன்.
அதுக்கு அவர் என்ன சொன்னாரு?
எங்க அப்பா, ஏ பாவி, அடே பாவி, ஏண்டா
ஆ ஆ
ஒரு தந்தை இறந்து விட்டால்,
தாய் தகப்பன் இல்லாதவர் தான் காசி நதி கயா நதி இதெல்லாம் போய் முழுகணும்.
ஆமா, திலோர்தப்பரம் காரியம் கொடுப்பதற்காக அந்த கயாநதியில மூழ்கி வருவாங்க.
அப்பா அம்மா இருக்கும்போது இந்த காரியம் செய்தாயே பொழுது
நாங்கள் தாய் தந்தை இருக்கும் பொழுது எப்படி நீ கயாநதியிலே மூழ்கி வந்தாயோ, பிடி சாபம்,
வந்தாயோ, ஐயோ என்ன சாபமோ?
மூன்றே நாளிலே நீ சாவ
அடப்பாவி, பெத்த புள்ளையா?
ஆமா
பெத்த புள்ளையா அப்பன் சாவுன்னு சொன்னவன் அவன் அப்பன் தான் போல தெரியுது.
எப்பா, ஐயோ இதே நம்ம அம்மா போச்சு, மூணு நாள் நமக்கு நாள் குறிச்சிட்டாரு அப்படின்னு என்ன பண்றேன்?
ஆ ஐயோ போச்சே, குடிச்சாரு. ஆ
ஓட்டு போய் கைலாயம் ஓடினேன்.
பெரிய தாத்தா, பெரிய தாத்தா சென்று, தாத்தா நடந்த காரியத்தை செய்துட்டா அப்பா கிட்ட வந்து சொன்னேன், அவர் இந்த மாதிரி என்னை சபிச்சிட்டாரு அப்படின்னு உரைத்தாய்.
பெரிய தாத்தா இடத்துல சென்று, தாத்தா தாத்தா இந்த மாதிரி நடந்தது. ஆமா ம் அப்படி என்று உரைக்கும் காலத்திலேயே உங்க அப்பா என்னப்பா சொன்னாருன்னு அவரு கேட்டாரு.
நேரத்திலே
நான் என்ன நினைச்சேன், என்னுடைய உயிரை எப்படியும் காப்பாத்திடுவாரு தாத்தா அப்படின்னு அவர்கிட்ட நடந்த விஷயத்த சொன்னேன்.
அப்படின்னு
அடே பாவி, தந்தை இருக்க நீ கல்யாணத்திலே முழுகினா என்னவா?
பாவி இருக்க அல்லவா?
விடி சாபம் இரண்டே நாளிலே சாவ கிடவது,
அந்த அதை விட பொல்லாத நாட்டங்குது. எதனா என்ன மன்னிப்பு கிடைக்குன்னு போய் பார்த்தாக்கா அவர் ஒரு நாள் கோச்சி சொல்லிட்டாரா?
ரெண்டு நாள்ல இறக்க கிடவது அப்படின்னாரு.
அடப்பாவி.
பிறகு நான் என்ன பண்றேன், வைகுந்த வாசல் இடத்துல சென்றேன்.
என்ன செய்தாய்? ஓ, அவர் நாராயண, அவரு உங்க தாத்தா தான் என்று தாத்தா ஆ நேரத்திலே சொன்னாரு அப்படின்னு உரைத்தார்.
ஆமா, எங்க தாத்தா இடத்துல சென்று, தாத்தா தாத்தா நடந்த விஷயத்த சொன்னேன். சொல்லும் காலத்திலேயே உங்க அப்பா என்னப்பா சொன்னாரு, மூன்று நாள்ல இறக்க கிடவது அப்படி என்று சாபத்தை கொடுத்தார்.
ஆ உரைத்தார்.
கைலாய பரமன் என்று உரைத்தார். இரண்டு நாளிலே சாவ கிடவது அப்படி என்று அவர் உரைத்தார்.
ஆஹா உரைத்தார்.
நான் உனக்கு விமோசனம் செய்து வைக்கிறேன் அப்படி என சொல்லி நீ இன்றே இறக்க கிடவது.
அதாங்க சொல்லி அந்த அதை விட பொல்லாத அடங்குது. அடப்பாவி, இருக்க இருக்க குறைஞ்சி வருதுங்க.
பார்த்தேன் எங்க தாத்தா கிட்ட வேற வழியிலேயே அப்படின்னு தாத்தா காலில் ஊந்தேன்.
ஆ அப்படின்னு காலில் விழுந்தாய்.
காலில் விழுந்த உடனேயே தாத்தா சொன்னாரு, எப்பா எப்பா இதுதான் அஷ்டாட்சர மந்திரம்.
ஆமா ஆமா. ஆ ஆ ஒரு மந்திரம்.
அதுதான் சொல்வார்கள் நாராயண நாராயண.
ஆ ஆ ஓ, அதான் நாரதர் வந்த உடனே வீணை வச்சு நாராயண நாராயண நாராயணன்றத
ஆமா, இந்த மந்திரத்தை எப்படி நீ உச்சரித்து வருகிறாயோ, இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் வரையில் மரணம் உன்னை அணுகாது.
வருகிறாயோ வரையில் ஓஹோ, யாமனும் அணுக மாட்டான்.
ஆமா, அப்படி பார்த்த அளவிலேயே தாத்தா இடத்திலே விமோசனம் பெற்று நான் என்ன செய்யறேன், ஹரிநமோ நாராயணா நாராயணா அப்படி என்று உச்சரித்து போகும் வழியிலேயே அதுதான் தட்சகாபுரி.
உண்மைதான். ம் அளவிலே வெற்றி. ஆ ஆஹா நாராயணா வழியிலே. ஓஹோ, அவர் யாருங்க?
அவன்தான் தக்கன்.
ஓ, தக்கப்பிரமாவா?
ஆமா,
உன்னுடைய தமையனார் அவரு.
தக்கனுடைய பிள்ளைகள் ஆயிரத்தி நூறு ஆண் மக்கள் எல்லாம் எதிரிலே ஓடி வந்தார்கள்.
பிள்ளைகள் ஆ ஏதுடா அம்மா கூட்டம் அளவில்லாத கூட்டம் வருது.
நான் என்ன கேட்டேன், யாரப்பா நீங்கள்?
ஆ ஆ இவ்வளவு கூட்டம் வருகின்றீர்கள், யார் நீங்கள்?
அதான் பார்த்தால் மலை போல் பெருத்த உண்டகள், அகண்ட மார்பு, மிருண்ட பார்வை, உருண்ட தோல், சிறந்த மீசை.
ஆ ஆ மார்பு, பார்வை, தோல், மீசை
ஆயிரத்தி நூறு ஆண் மக்கள் வந்தார்கள்.
வந்தார்கள்.
வருகின்ற அளவிலேயே நான் பார்த்தேன், எப்பா ஒரு தக்கனுடைய தொல்லையே இந்த உலகம் தாங்கவில்லையே, இவன் ஒருவன் இருக்க இந்த ஆயிரத்தி நூறு பேர்களும் பெரியாரா வந்துட்டாங்கன்னா
ம் ம் ஆ ஆ இல்லையே. ஆஹா ஐயோ, இந்த நாட்டையே வாரி சுடுகாடு ஆக்கிடுவாங்களே, அழிந்து விடுமே என்று
இந்த உலகம் எப்படி அல்லோலப்படுமே அப்படி என்று அவர்களுக்கு ஞான மந்திரத்தை உச்சரித்து காட்டகத்திற்கு அனுப்பி விட்டேன்.
ஆ ஓ, யாருக்கும் பொம்பளை ஆசையில் அனுப்பிட்டியா?
ஆமா,
இப்ப காட்டுல சா சாமியாரா இருக்கிறவங்க பூரா தக்கவுடைய பிள்ளை தானே?
தக்கனுடைய பிள்ளைகள் ஆயிரத்தி நூறு பிள்ளைகள்.
ஓ, பரவாயில்ல பரவாயில்ல. ஆ தக்கல், அட பாவி, ஆஹா,
இதை அறிந்தான் தக்கன். அடே நாரதா, எப்படி நீ கலகம் செய்து எம்முடைய பிள்ளையை காட்டிற்கு அனுப்பி வைத்தாய் அல்லவா?
என் குலவிருத்தியை ஆழ்வாயும் செடி என்று.
அப்படி என்று தக்கன் கொடுத்த சாபம்.